ஓம் சாந்தி. நான் அதிர்ஷ்டசாலியான ஆத்மா. நான் நினைவு சுரூபமான ஆத்மா. நான் முதல் நம்பரில் வரக்கூடிய ஆத்மா. மாயை என் முன்னால் இருக்கின்றது. ஆகையால் என்னை நான் பாதுகாத்துக் கொள்கின்றேன். ராஜயோகியாகிய நான் படிப்பது மற்றும் படிப்பிப்பதுதான் என்னுடைய முக்கியமான கடமையாகும். நான் ஈஸ்வரிய வழிப்படி நடக்கின்றேன். குடும்பத்தில் இருந்து கொண்டே அமைதியாக அமர்ந்து தந்தையை நினைவு செய்கின்றேன். அல்லாஹ் மற்றும் ஆஸ்தி இந்த இரண்டு வார்த்தைகளிலேயே என்னுடைய படிப்பு முழுவதும் வந்துவிடுகின்றது. தந்தையும் கூட பிரம்ம பாபாவின் மூலம் காலை வணக்கத்தை சொல்கின்றார். அதனால் நானும் காலை வணக்கத்தை கூறுகின்றேன். இங்கே வாழ்ந்து கொண்டே இறக்கும் விஷயமாகும். தந்தை இங்கே குழந்தைகளை தத்தெடுக்கின்றார். தந்தை எனக்கு சொர்க்கத்தின் ராஜ்யத்தை கொடுக்கின்றார். எந்த அளவிற்கு அதிகமாக படிக்கின்றேனோ அந்த அளவிற்கு அதிகமாக ஆசை இருக்கின்றது.
நம் அனைவரையும் 5000 ஆண்டுகளுக்கு முன் போலவே தந்தை மீண்டும் நம்மை தத்தெடுத்திருக்கின்றார். 5000 ஆண்டுகளுக்கு முன்பு கூட நாம் தந்தையுடையவர்களாக ஆகியிருந்தோம். நாம் சூத்திரர்களாக இருந்தோம். இப்போது பிராமணர்களாக ஆகியிருக்கின்றோம். பிறகு தேவதைகளாக ஆவோம். மீண்டும் கீதையை சொல்வதற்கு தந்தை வரவேண்டியதாக இருக்கின்றது. அவர் வந்து ராவணனுடைய சிறையிலிருந்து நம்மை விடுவிக்கின்றார். நம்முடைய குறிக்கோளே நரனிலிருந்து நாராயணன் ஆவதாகும். இந்த கீதை பாடசாலையே ஜீவன் முக்தியை அடைவதற்காக ஆகும். இது ருத்ர ஞான யஜ்யமாகும். அரைக்கல்பம் ராவண ராஜ்யம் இரவாகும். அரைக்கல்பம் ராமராஜ்யம் பகலாகும். நாம் அனைவரும் ஒரு தந்தையின் குழந்தைகளாகவும். தந்தை இப்போது வந்திருப்பதால் நாம் மீண்டும் உலகத்திற்கு எஜமானர்களாக ஆகின்றோம். இந்த நாடகம் ஆரம்பமும் முடிவும் இல்லாமல் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொருவரும் நாடகத்தில் அவரவருடைய நடிப்பை நடித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாம் இப்போது மோகத்தை வென்றவர்களாக ஆகிக் கொண்டிருக்கின்றோம். மன்மனாபவ எனும்போது தேகத்தின் அபிமானம் உடைந்து விடுகின்றது.
தந்தை தூய்மையான உலகத்தை உருவாக்குகிறார் என்றால் கண்டிப்பாக தூய்மையற்ற உலகம் விநாசமாகும். கீதை மூலம் நாம் மீண்டும் தேவதையாகின்றோம். எல்லைக்கப்பாற்பட்ட தந்தையிடமிருந்து எல்லைக்கப்பாற்பட்ட ராஜ்யம் கிடைக்கின்றது. நாம் புத்தி மூலமாக முழு பழைய உலகத்தை சந்நியாசம் செய்கின்றோம். இது பாண்டவ அரசாங்கமாகும். நாம் ஈஸ்வரிய வழிப்படி நடக்கின்றோம். நாம் 5 விகாரங்களை தானம் கொடுப்பதால் கிரகணம் நீங்கிவிடுகின்றது. நாம் தந்தையுடையவராக ஆகும்போது அவர் நமது அனைத்து விருப்பங்களையும் பூர்த்தி செய்கின்றார். நாம் இப்போது சுகதாமத்திற்கு செல்கின்றோம். நேரம் இப்போது மிக குறைவாக இருக்கின்றது. ஆகையால் நினைவு யாத்திரையில் ஈடுபடுவதன் மூலம் நம்முடைய விகர்மங்கள் விநாசமாகி விடுகின்றது. மேலும் உயர்ந்த பதவியும் அடைகின்றோம். நான் தந்தையின் ஆஸ்திக்கு முழு அதிகாரம் பெறுவதற்கு வாழ்ந்து கொண்டே இறக்கின்றேன். மேலும் நான் தந்தையின் மூலமாக தத்தெடுக்கப்படுகின்றேன். ஒருபோதும் என்னுடைய அதிர்ஷ்டத்தின் மீது குறுக்கே கோடு போட்டு விடாமல் இருக்கின்றேன். எந்த தலைகீழான விஷயத்தையும் கேட்டு சந்தேகத்தில் வராமல் இருக்கின்றேன். இந்த துக்க தாமத்திற்கு நெருப்பு பற்றப் போகிறது. ஆகையால் இதிலிருந்து என்னுடைய புத்தியின் தொடர்பை நான் துண்டிக்கின்றேன்.
எதை அடைய வேண்டுமோ அதனை அடைந்து விட்டேன் என்ற பாடல் என்னுடைய உள்ளத்தில் இடைவிடாது ஒலித்து கொண்டே இருக்கின்றது. சமயத்தின் அனுசாரமாக எனது பாக்கியத்தை தொடர்ந்து நினைவு செய்து மகிழ்ச்சி மற்றும் பிராப்திகளால் நிறைந்தவராக ஆகக்கூடிய நினைவின் சொரூப ஆத்மா நான். முதல் எண்ணில் வருவதற்காக பிரம்மா பாபாவின் அடிமேல் அடியெடுத்து வைக்கும் ஆத்மா நான். என்னை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.